வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய தினம் மீள ஆரம்பிக்கப்படும் பாடசாலைகள். யாழில் பாடசாலை செல்லும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. இலங்கையில் அதிகரிக்கும் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள். இறுதிப்போரில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை அழித்தொழிந்த கொலைவெறி பிடித்தவர் அனுரகுமார திசாநாயக்க. யாழ்ப்பாணம் இப்பொழுது வழிகாட்டியுள்ளது. இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு எழுதியவர் பிலிப் குணவர்த்தன. இப்பொழுது பிரமதா இப்பொழுது பிரதமராக உள்ள தினேஷ் குணவர்த்தனவின் தகப்பன் ஆவார். இவர் ஒரு இடதுசாரியாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இலங்கை தீவின் முதலாவது தேர்தல் நடந்த பொழுது யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு இயங்கிய யாழ்ப்பாணம் வாலிபர் காங்கிரஸ் தேர்தலை புறக்கணிக்குமாறு மக்களை கேட்டது. காந்தியின் செல்வாக்குக்கு உள்ளாக்கிய யாழ்ப்பாணம் வாலிப காங்கிரஸ் இலங்கை தீவுக்கு முழு சுயாட்சி வேண்டும் என்று கேட்டு அத்தேர்தலை புறக்கணித்தது. அப்புறக்கணிப்பை தென்னிலங்கையில் உள்ள இடதுசாரிகள் பெருமளவுக்கு ஆதரித்தார்கள். அவ்வாறு ஆதரித்த இடதுசாரிகளில் ஒருவராகிய பிலிப் குணவர்த்தன அது தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனியார் பேருந்துகளில் பாடசாலைகளில் செல்லும் மாணவிகளுக்கு காவாலிகள் திட்டமிட்ட ரீதியில் கடும் பாலியல் தொல்லைகள் கொடுப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக மானிப்பாயில் உள்ள பிரபல மகளிர் பாடசாலைகளுக்கு பேருந்தில் வரும் மாணவிகளுக்கு காவாலிகள் கடும் பாலியல் தொல்லை கொடுத்து வருகின்றனர். இச்சம்பவம் தொடர்பாக பாடசாலை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு இடங்களுக்கு முறைப்பாடுகளை கொடுத்தும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. நவீன மோட்டார் சைக்கிள்களில் காதுகளில் தோடுகள் மற்றும் தலைகளுக்கு நீலமுற பூச்சுக்கள் போன்றவற்றை பூசி வரும் ரவுடித்தனமான காவாலிகளுக்கு நாகரிகமான உடைகளில் வரும் காவாலிகளும் மாணவிகளுக்கு இவ்வாறான பாலியல் தொல்லைகளை கொடுத்து வருகின்றனர். மோட்டார் சைக்கிளை குறிப்பிட்ட இடங்களில் விட்டுவிட்டு பாடசாலைகளுக்கு செல்லும் நேரங்களில் குறிவைத்து அரச மற்றும் தனியார் பேருந்துகளில் ஏழும் காவாலிகள் யாரையும் பொருட்படுத்தாத மாணவிகளுக்கு அருகில் சென்று பாலியல் தொல்லைகளை கொடுத்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இவர்களின் நடவடிக்கை தொடர்பாக பேருந்துகளின் நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் மௌனமாக இருப்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக மாணவிகள் தெரிவிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருகோணமலையில் உள்ள ஆறாம் கட்டை சாம்பல் தீவு பகுதியில் உள்ள உலக மீட்பு திருச்சபையில் ஆதாரணையை முன்னெடுக்கக்கூடாது என திருகோணமலை நீதிமன்றம் தடை உத்தரவு வழங்கியுள்ளது. இதன்படி நேற்றைய தினம் ஆதாரணையில் ஈடுபட்டு வந்த மக்கள் குறித்த தேவாலயத்துக்கு முன் வீதியில் ஆதாரணையில் ஈடுபட்டனர். தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணி என நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதால் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு திருச்சபை மண்டபத்துக்குள் நுழைவதற்கு தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக குறித்த கிறிஸ்தவ தேவாலயத்தின் பிரதான போதகர் சிவா இமானுவேல் தெரிவித்துள்ளார். அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் கட்டடம் அமைத்து பல ஆண்டுகளாக சுமார் நூறு அங்கத்தவர்களுடன் வழிபாட்டில் ஈடுபடுகின்றோம். இவ்வாறு எமது மத சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. சுதந்திரமாக மத வழிபாடுகளில் ஈடுபடவும் எமது ஆதாரணைகளை மேற்கொள்ளவும் உடனடியாக வழிவகை செய்து தாருங்கள் எனவும் பிரதான போதகர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆராதனையில் ஆதாரணையில் ஈடுபட வந்த மக்கள் வீதி அருகில் மதக்கடமைகளை நிறைவேற்றினர்.
இலங்கையில் கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் தற்போது ஓரினச் சேர்க்கையாளர்கள் மற்றும் தவறான தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இலங்கையில் முப்பதாயிரம் தவறான தொழில் செய்பவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்திய சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் எண்பதாயிரம் ஓரினச் சேர்க்கையாளர்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாலியல் நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தமது சமீபத்திய தரவுகளில் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதிப்போரில் ஒன்றரை லட்சம் தமிழர்களை அழித்தொழித்த கொலைவெறி பிடித்த குழுவின் தலைமை சக்தியாக அனுரகுமார திசாநாயக்க செயற்பட்டார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கயேந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நேற்று முன்தினம் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வர்த்தக நிலையங்களுக்கு தெளிவூட்டும் பிரசுரம் வழங்கும் செயற்பாட்டில் ஈடுபட்ட வேளை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், எழுபத்தி ஐந்து வருடங்களாக தமிழர்களுக்கு உரிமை வழங்க மாட்டோம் என்று பேரினவாதிகள் கூறி வருகின்றார்கள். குறிப்பாக பேரினவாதிகள் சிங்கள மக்களுக்கு இவ்வாறான கருத்துக்களை கூறி வருகின்றனர். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமாயின் நாடு மீண்டும் பாரியதொரு நெருக்கடிக்கு முகங்கொடுக்க நேரிடும் என்று ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை செய்துள்ள ஒப்பந்தங்களை ரத்து செய்வதற்கு எந்தவொரு கட்சிக்கும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கைகள் ரத்து செய்யப்படுமாயின் நாடு கடந்த கால பொருளாதார நெருக்கடிக்கு மீண்டும் முகங்கொடுக்க நேரிடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை குறித்த மக்கள் சந்திப்பில் முன்னாள் அமைச்சர் ஹெரின் பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பகுதியில் மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரியொருவர் பொதுமகனை தாக்கிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் குறுகட்டுவான் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பகுதியில் மதுபோதையில் கடமையில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் அதிகாரி வீதியால் சென்ற நபரை இடைமறித்து அவருடன் முரண்பட்டு தாக்குதலை முன்னெடுத்துள்ளார். இதனையடுத்து தாக்குதலுக்குள்ளான பொதுமகன் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் தாக்குதல் நடத்திய ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தின் கடமை புரிந்த குறித்த போலீஸ் அதிகாரி ஊர்காவற்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிகுந்தலை பகுதியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரை நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல் ஹலீம் ஆகியோருக்கு எதிராக கேண்டி மாவட்டத்தில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கேண்டி மாவட்டத்தில் அக்குரணை உள்ளிட்ட பல பகுதிகளிலும் ஹக்கீம் ஹலீம் கண்டிக்க வேண்டாம் என்ற தலைப்பில் சுவரொட்டிகள் ஒட்டி வைக்கப்பட்டுள்ளன. கடந்த இருபத்தி மூன்று அன்று அக்குரணையில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தந்த முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீமுக்கு எதிராக அக்குரணை ஊர் மக்கள் கோஷம் எழுப்பிய நிலையில் நேற்று இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அக்குரணையில் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் வெள்ளத்திற்கு தீர்வு தருவதாக கூறி பல தேர்தல்களிலும் வாக்குறுதியை வழங்கிவிட்டு மக்களை ஏமாற்றுவதாக கூறியே இவ்வாறு பொதுமக்கள் ஹக்கீமுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்றைய தினம் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் பாடசாலை தவணை கடந்த வெள்ளிக்கிழமை முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. இந்நிலையில் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் இன்றைய தினம் முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.